வாழ்க வளமுடன். அந்த வாழும் காலத்துல அவர்கள் அம்மா, சகோதரிகள், மனைவி என்று இப்படி பல ரோல் அவங்களுக்கு இருந்தாலும் மிகச்சிறந்தது எது அப்படின்னு சொன்னா மனைவி என்ற ஒரு ரோல் தான். அந்த ஒரு நிலையிலே தான் அவர்கள் மிகச்சிறப்பாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். தாய் எப்பொழுதுமே தாயாக மட்டும்தான் இருப்பா. ஆனா மனைவி பல நேரங்களில் தாயாகவும் இருப்பாள். அந்த அளவுல மனைவி சிறப்பு மிக்கவள். ஆனா அந்த மனைவி மதிக்கின்ற ஒரு நாள் என்று எதுவும் கொண்டாடியதே இல்லை. அப்ப அந்த வகையில மனைவி நல வேட்பு விழா அருட்தந்தை அவர்களுடைய துணைவியார் அன்னை லோகாம்பாள் அவர்களுடைய பிறந்த நாளாகிய ஆகஸ்ட் 30 அன்று கொண்டாடுகின்றோம். அந்த வகையில இந்த முறையும் இங்கே எவர்சேஃப் நிறுவனத்துல இங்கே கொண்டாட இருக்கின்றோம். அதை முன்கூட்டி அனைவரும் பதிவு செய்து வந்து கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மேலும் மனைவி நல வேட்பு விழா பற்றி அறிய Eversafe Sky Yoga YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வாழ்க வளமுடன்.